Hello friends, welcome back to Andhra Samayal. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு சிம்பிளான வெண்டைக்காய் ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஃபங்க்ஷனில் சரி, கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனுக்கு சரி, இந்த ரெசிபி கண்டிப்பாக செய்வாங்க. அவ்வளோ கிறிஸ்பியாக டேஸ்ட்டாகவும் இருக்காங்க, ரொம்ப சுலபங்க. இந்த வெண்டைக்காய் ஃப்ரை வந்து புலாவ் சாதத்துக்கு சரி, சப்பாத்திக்கு சூப்பரான காம்பினேஷனுங்க. ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கிறனால நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? பாருங்கள், நான் வந்து ஆஃப் கேஜி அளவுக்கு வெண்டைக்காவை கழுவி நல்லா தொடச்சி இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கினேங்க. ரொம்ப பொடியாகவும் கட் பண்ணக்கூடாது, ரொம்ப பெருசாகவும் கட் பண்ணக்கூடாதுங்க. இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கினாங்க. இந்த வெண்டைக்காய் இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இதே கால் கப் அளவுக்கு கடலை மாவும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம அரிசி மாவு எடுத்தனால கார்ன்ஃப்ளவர் மாவு கம்மியாக சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் பொடி சேர்த்துக்கிறேன். இதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி சேர்த்துக்கிறேன். இது கூடயே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேங்க. ஃபுட் கலர் வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தாங்க. நீங்கள் வீட்டில் பண்ணுற மாதிரியா இருந்தால் நீங்கள் ஃபுட் கலரை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் வந்து கலருக்காக தான் சேர்த்துக்கிறேங்க. இந்த மாவு எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்தால் நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். எல்லா வெண்டைக்காவையும் சேர்த்துட்டு இப்போ இந்த வெண்டைக்காயில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாவெல்லாம் அந்த வெண்டைக்காய் மேலே படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஸ்லோவாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த வெண்டைக்காய் பாருங்கள், நல்லா மாவில் மிக்ஸ் ஆகி எப்படி வந்திருக்கு. இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தொளிச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தெளிச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அந்த வெண்டைக்காயில் போய் அந்த மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணுங்க. தண்ணி நிறைய சேர்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும், வெண்டைக்காயில் ஒட்டாதுங்க இந்த மாவு. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு இந்த வெண்டைக்காய். இப்போ இந்த வெண்டைக்காயில் ஒரு ஆஃப் லெமன்வை இந்த லெமன் சாறுவை பிழிஞ்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த வெண்டைக்காவை டாஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா லெமன் சேர்த்தனால இன்னும் நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்குங்க. பாருங்கள், இப்போ இந்த வெண்டைக்காவை நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஹீட் ஆன உடனே ஒரு கால் கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை எடுத்துக்கினேன். இது ஏன் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வேர்க்கடலை போடுறதுனால இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த வெண்டைக்காய் ஃப்ரைக்கு. பாருங்கள், வேர்க்கடலை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
அதுக்கப்புறமா கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கிறேங்க. முந்திரி வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்ககிட்ட முந்திரி இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதையும் ஒரு பிளேட்டில் எடுத்துக்கினேன். இப்போது ஒரு ஏழு பல்லு பூண்டுவை இந்த மாதிரி தட்டி சேர்த்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கினேன். ஒரு நாலு பச்சை மிளகாவை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்து இதையும் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டு லாஸ்ட்டில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ இது சூடாக இருக்கும்போதே இதில் கொஞ்சமாக உப்பு, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அதுக்கப்புறமா கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இதெல்லாம் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தனால அதில் மிளகாத்தூள், உப்பு, கரம் மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி இருக்குங்க. பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதைய தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வெண்டைக்காவை டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றா இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். எல்லாம் ஒன்றா போடாதீங்க, எல்லாம் ஒன்றா ஒட்டிக்கும். நான் போடுற மாதிரி நீங்களும் இதே மாதிரி போட்டுக்கோங்க, பொறுமையாக போட்டுக்கோங்க. பாருங்கள், வெந்த உடனே பொறுமையாக ரெண்டு பக்கமாக திருப்பி எடுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த வெண்டைக்காய் ஃப்ரை எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இது அப்படியே கூட சாப்பிட்லாங்க நீங்கள். இது கூடயே வேர்க்கடலை, பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாம் சேர்த்தனா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறனால அதெல்லாம் சேர்த்துக்கிறேங்க. இந்த வெண்டைக்காய் ஃப்ரைவை வெண்டைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் கூட சொல்லலாங்க. அதே மாதிரி இருக்குங்க, ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குங்க. பாருங்கள், இப்போது ஃப்ரை பண்ணி வச்ச வேர்க்கடலையும் பச்சை மிளகாவும் கருவேப்பிலை, பூண்டு, முந்திரி இதெல்லாமே சேர்த்து நல்லா இந்த வெண்டைக்காயில் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்.
அவ்வளோதாங்க, சிம்பிளான வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு வேறு என்ன ரெசிபிஸ் வேணுமோ கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தாங்க எனக்கும் தெரியும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.